அம்மா, யாரும்மா உன்னை இதே மாதிரி பண்ணா? சொன்னா. ஏய் ஏய்,
பணம் பணம் அது செத்தா சாப்பிட்டு அது எனக்கு தேவை, எனக்கு பணம் வந்துருச்சு.
எங்க அப்பா கொஞ்சிட்டியாடா. அப்பா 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 அப்பா
ஐயோ, இடம் மோசமான இடமே. எங்கே தான் இருக்கிறாள் தெரியலையே. மாவு வரையா? ஐயோ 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 ஐயோ, ஏதாச்சும் தெரியலையே. எங்கே போனாலும் தெரியலையே. ஒரே ஒரு வாட்டி தான் போகணும் பார்த்தா அதுக்கு மேலே போன காணும். ஆ,
உங்க அப்பா வந்தானே இப்ப பணத்தை எடுத்துட்டு போட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருப்பேன்டி.
அப்பா சாமி, அப்படி என்னமோ எங்க அப்பா செஞ்சிடாப்பா.
எனக்கு பணம் தான் வேணும். ஒழுங்கா பணத்தை கொடுத்தா விட்டுருவேன். என்ன சொல்ற? என்கிட்ட ரெண்டு பேரும் வேலையை காட்டுறியா? அவன் வந்தானே இருக்கடியும் உங்க அப்பனுக்கு. ஏய், உங்க அப்பன் இப்ப வந்துருவானே?
வந்துருவாரு.
வரட்டும். என்ன உங்க அப்பன் வர இவ்வளவு நேரம் ஆச்சு?
இந்த கிட்டத்துல வந்துட்டாரா?
சீக்கிரம் வரட்டும் இப்ப.
எங்கே தான் போனாலும் தெரியல. அப்பா அப்பானா ஒரு அவசரம் முக்கியமான பில்டிங்க்கு வர சொன்னால் எங்கே தான் போனாலும் தெரியல. ஆளு. ம், ஐயையோ, பணம் வர மொத்த பணத்தையுமே எடுத்துகிட்டு வந்துட்டுமே. இடம் வர சரியில்லாத இடம் வரையா? ம், என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையே.
ஐயோ, உங்க அப்பா வந்துட்டான்.
யாரும்மா ஒன்று இப்படி பண்ணா? ஐயோ ஐயோ, சொன்னா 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 சொன்னா. அம்மா, யாரும்மா உன்னை இதே மாதிரி பண்ணா? எவன்மா? ஐயோ, யாரும்மா உன்னை இதே மாதிரி பண்ணது? சொன்னா சொன்னா. ஏய் ஏய், யாரானே? ஏய்,
அப்பா
பணம் இங்க, பணம் இங்க, பணம் இங்க, பணம் இங்க, பணம் இங்க, பணம் பணம் தான் இருக்கு.
அப்பா அப்பா,
பணம் பணம் பணம்.
எங்க அப்பா கொஞ்சிட்டியாடா.
அது செத்தா சாப்பிட்டு அது எனக்கு தேவை, எனக்கு பணம் வந்துருச்சு. எனக்கு பணம் வந்துருச்சு.
என் அப்பா கொஞ்சிட்டியாடா.
எனக்கு பணம் தான் முக்கியம். பணம் வந்துருச்சு. ரவிச்சலம்.
அப்பா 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 அப்பா.
ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ, என் பணத்தை காணுமே. என் மாவு வேற இப்படி கிடக்குறாளே. சொன்னா சொன்னா சொன்னா. ஐயோ ஐயோ ஐயோ, சொன்னா சொன்னா.